கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா அவங்களுக்கு தீராத மன அழுத்தம் சொன்னாங்க. குடும்பத்தில் ஒரு மன அழுத்தம், நண்பர்கள் பணம் இவங்க கொடுத்துட்டு அவங்க பணத்தை கேட்டதுனால வந்த அவமானம், எல்லாம் பணத்தை வாங்கிட்டு அவமானப்படுறது, இவங்க பணத்தை கொடுத்து அவமானப்பட்டு ஒரே டிப்ரெஷனில் ரொம்ப என்ன ஒரு முடிவு எடுக்க முடியாது அப்படி ஒரு ப்ரெஷரில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் அவங்க வீட்டை போய் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை சுற்றிலும் அழகிய வீடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வீட்டில் எந்த வாஸ்து குறைபாடும் கிடையாது. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த பூத்தொட்டி இருக்கும் இல்லைங்களா, பூத்தொட்டியை நிறைய செடிகளை போட்டு நிறைய பார்த்தீங்கன்னா northeast இல் அவ்வளோ செடிகளை போட்டு பெரிய பெரிய தொட்டிகளை அமைச்சிருந்தாங்க. அப்போ நாம் என்ன சொல்லியிருந்தோம்னா அவங்களுக்கு அந்த தொட்டி எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருந்தோம். எடுத்து பின்பக்கமாக மாற்ற சொல்லியிருந்தோம். பின்பக்கமாக மாற்றினா வித்தின் அ வீக்கில் யார் யாரெல்லாம் அவங்க நண்பர்கள் உறவினர் பணம் கொடுத்தாலும் அவமானப்படுத்தாலும் அவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னாக்கா அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க கொடுத்த காசை ஒரு பகுதி இவங்களுக்கு கலெக்ஷன் ஆச்சு. இப்போ அவங்க நிம்மதியாக தூங்குறாங்க. அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை எல்லாமே மாறிச்சு. வாஸ்து என்பது ஒரு பூத்தொட்டியை நகர்த்தினா கூட மாறுங்க. அதுதான் அங்கே விஷயமே. ஏன்னா உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா நம்மளே வளர்ச்சியை நோக்கி தள்ளிவிடும். அதுவே நமக்கு சாதகமற்ற நிலையில் இருந்துச்சுன்னா நம்மளே கீழ் நோக்கி தள்ளிவிடும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் வாஸ்துவை சரியாக வச்சுக்கோங்க. வாஸ்து சார்ந்த உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே இருக்க எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியன்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எளிய வாழ்வியல் பரிகாரம் சார்ந்த விஷயத்தோடு உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.